முதலமைச்சர் நேரடியாக மக்கள் எங்கே தேர்ந்தெடுக்கிறாங்க? ஒரு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த சட்டமன்றத்திலே வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் சேர்ந்து அந்த கட்சியினுடைய கொறடா உத்தரவு பிரகாரம் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தலைவர் வந்து முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறாங்க. மக்களே வாக்களித்து முதல்வரை பிரதமரை தேர்ந்தெடுக்கும் முறை வேண்டும் சொல்லி நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வரோம், போராட்டம் நடத்திட்டு வரோம், தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்திக்கிட்டு வரோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டால் அது நேரடியாகவே வாக்களித்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். அந்த சட்டமன்றத்தில் இருக்கின்ற பிரச்சனையை அந்த சட்டமன்றத்தில் எடுத்து சென்று தேவையான சேவைகளை செய்வது அந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டு வருவதற்காக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து தன்னுடைய வாரிசை கொண்டு வருவதற்காக தேர்தல் களத்திலே வெற்றி பிறகு வெற்றி அடைந்த பிறகு தன் கட்சி சார்ந்தவர்களை எல்லாம் பயத்துக்கும் உருவாக்கி அவங்களே வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. வாரிசு அரசியலும் மன்னர் ஆட்சி முறையும் ஒண்ணுதான்.